Hi friends, welcome to bless and be happy. நம்ம இன்றைக்கி ஒரு ரீடிங் பார்க்கலாம். இந்த ரீடிங் வந்து எதுக்காக அப்படின்னா, அதாவது நீ இப்போ உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு, முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் நினச்சிட்ருக்கலாம். அதை பற்றி ஒரு மனசுக்குள்ளே நீங்கள் போட்டு ரொம்ப குழப்பிட்டு இருக்கலாம். அது வந்து செய்யவா வேணாமா, எப்படி ஆரம்பிக்க, எப்படி செய்ய, அது எப்போ ஆரம்பிக்கலாம், இல்லை அது எப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்ற பலவிதமான கேள்விகள் உங்கள் உங்கள் அவங்க அவங்களோட சூழ்நிலையை பொறுத்து பலதரப்பட்ட கேள்விகள் இருக்கும் இல்லைங்களா? அது எல்லாத்துக்குமான ஒரு கைடன்ஸாக வந்து இந்த ரீடிங் பார்க்கலாம். ஸோ நீங்கள் இப்போ எந்த ஒரு விஷயத்தில் வந்து ஒரு தெளிவான ஒரு புரிதல், ஒரு தெளிவு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அதை வந்து நினச்சிட்டு நீங்கள் உங்களுடைய கார்டியன் ஏஞ்சல்ஸ் அவங்களையெல்லாம் ப்ரே பண்ணிக்கோங்க. ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் ஆஸ் யூஸ்வல் இன்றைக்கி நான் பைல் செலெக்ஷனுக்கு எதுவும் வைக்கலை. நீங்கள் நம்பர் ஒன் டூ த்ரீயில் வந்து எனி ஒன் நம்பர் நீங்கள் நினச்சிக்கிட்டு உங்களோட பைல் எதுவோ அந்த பைலுக்கு நீங்கள் டைரெக்டாக போயிடலாம். ஸோ இப்போ நம்ம ரீடிங் வந்து ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ இப்போ பைல் ஒன் நினச்சவங்களுக்கான ரீடிங் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் ஒன்று நினச்சவங்களுக்கான angel guidance வந்து என்னன்னு பார்க்கலாம். கூடவே ஒரு நான் ஃப்ளவர் ஏஞ்சல்ஸ் கார்டும் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுடைய சூழ்நிலைக்கு, இந்த மனநிலைக்கு நீங்கள் என்ன ஃப்ளவர் வந்து என்ன ஃப்ளவர் மெடிசன் நீங்கள் எடுக்கலாம், இல்லை சேன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சொல்யூஷனாகவும் நான் அதையும் வந்து எடுத்திருக்கேன். ஃப்ளவர் ஏஞ்சல் கைடன்ஸும் வந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ பார்க்கலாம் இப்போது. ஸோ பைல் ஒன்று நினச்சவங்களுக்கு நீங்கள் வந்து அதாவது ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப பெரிய பேர்டனாக நினைக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் மனசில் வச்சுருக்கக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் வந்து அது நமக்கு ரொம்ப பெரிய பொறுப்பு விழுந்துருச்சே தலையில் அப்படின்னு வந்து ரொம்ப பெரிய பெருசாக அதை வந்து ஒரு சுமையாக நினச்சி நீங்கள் கஷ்டப்படுறீங்க. நீங்கள் ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் அமைதி, என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப ஒரு அமைதி தான் உங்களுக்கு தேவைப்படுது இப்போது. ரொம்ப பொறுமையாக நீங்கள் இப்போ வந்து இந்த பீரியடை வந்து கடந்து வரணும். ஸோ இப்போ இதை வ இதை வந்து இப்போயே வந்து நீங்கள் செஞ்சு முடிக்கணும். யாரும் வந்து உங்களை வந்து இது நீ இப்போயே பண்ணியாகணும், இவ்வளோ நாளில் நடந்தாகணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து உங்களை யாரும் இங்கே வந்து கட்டாயப்படுத்தலை, உங்களை யாரும் ஃபோர்ஸ் பண்ணலை. ஓகேங்களா? ஸோ ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடியது, நீங்கள் அமைதியாக இருங்க. இப்போதைக்கு இந்த டைமில் வந்து இது this is not the right time அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதை இப்போவே பண்ணியாகணும்னு கிடையாது. நீங்கள் வந்து பொறுமையாக நிதானமாக இருந்து நீங்கள் உங்களுடைய டே டு டே லைஃப்பில் நீங்கள் பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டீஸ் என்னவோ அதை பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய அந்த வேலை பர்டிகுலர் பொறுப்பு என்னவோ அதை வந்து எப்படி வந்து நீங்கள் ஒரு டெய்லி பேசிஸாக அதை வந்து பிரித்து சின்ன சின்ன கோல்ஸாக பிரித்து ஒரு டே டெய்லி வந்து ஒரு ஒரு படியாக வந்து என்னென்ன ஸ்டெப் அதுக்காக செஞ்சுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி பொறுமையாக நிதானமாக நீங்கள் வந்து அதை பிளான் பண்ணி அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக கொண்டு போங்க அப்படிங்கிறது தான் வந்து இங்கே ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ். ஸோ நீங்கள் இப்போதைக்கு இது வந்து கரெக்டான ஒரு நேரம், நீங்கள் எடுத்துக்கக்கூடிய விஷயத்தை வந்து முடிக்கிறதுக்கு கரெக்டான நேரம் அப்படின்னு நேரம் இல்லை அப்படின்னு ஏஞ்சல்ஸ் சொல்கிறனால நீங்கள் வந்து கொஞ்சம் டைம் எடுத்து அதை வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை அதை யோசித்து வேறு எப்படி இன்னும் கரெக்டாக பிளான் பண்ணலாம், எஃபெக்டிவாக நம்ம இதை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஆஸ்பெக்ட்லலாம் நீங்கள் யோசிங்க. உங்களுக்கு வந்து மேலே மேலே வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அன்ஃபோல்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய இந்த பிளான் என்னவோ, உங்களுடைய ஒர்க் என்னவோ, அந்த அதை பற்றின அந்த என்னென்ன நீங்கள் டே டு டே லைஃப்பில் செய்யணுமோ அதையெல்லாம் வந்து பிரித்து பிரித்து அதை வந்து என்ன சொல்கிறது, ஒரு மைக்ரோ கோல், மினி கோல்னு சொல்கிற மாதிரி இன்றைக்கி இது செய்யலாம், அன்றைக்கி நாளைக்கு அது செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கோல் சார்ட் எழுதுங்க. அது நீங்கள் ஒரு செக்லிஸ்ட் மாதிரி போட்டு நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், அதை வந்து எவ்வளோ தூரம் நம்ம அதை செஞ்சுருக்கோம், ஒரு ஒரு மாதத்தில் வந்து எவ்வளோ நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக அதை வந்து நிதானத்தோடு பண்ணிட்டு வாங்க அப்படின்றது தான் வந்து உங்களுக்கான மெசேஜ். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஓப்பன் ஆகும், ஓப்பன் அப் ஆகும். ஸோ அப்படி அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வர்றப்போ நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய வேலையெல்லாம் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிருவீங்க. இப்போதைக்கு நீங்கள் அதை நினச்சி ரொம்ப பெரிய பொறுப்பு நம்ம தலையில் விழுந்துருச்சே, இல்லை இதை நான் எப்படி செய்ய போகிறேன் அப்படின்னு வந்து ரொம்ப ஓவர்வெல்ம்டாக நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ அந்த மனநிலையை வந்து இப்போ மாற்றுறதுக்கு உங்களுக்கு வந்து எல்ம் தான் வந்து சூட் ஆகும். ஓகேங்களா? உங்களுடைய இந்த மனநிலைக்கு, அதாவது flower medicine, Bach flower medicine இது, அந்த ஃப்ளவர் ஏஞ்சல்ஸ் கார்டு தான் இது. ஓகேங்களா? ஸோ இந்த ஃப்ளவர் மெடிசின் வந்து நீங்கள் எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கோங்க. இது கம்ப்ளீட்டாக இந்த ரீடிங் உங்களுக்கு ரெசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எல்ம் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் அந்த எல்ம் ஃப்ளவர் நேமை வந்து ஒரு ஒன் not eight times அந்த மாதிரி சேண்ட் பண்ணி குடிங்க. இல்லை மினிமம் ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் சேண்ட் பண்ணி சார்ஜ் பண்ணி நீங்கள் குடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பைல் ஒன்று நினச்சவங்களுக்கான ரீடிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பைல் டூ நினச்சவங்களுக்கான ரீடிங் வந்து என்னென்னு பார்க்கலாம். ஓகே, நீங்கள் பைல் டூ நம்பர் டூ நினச்சவங்க சம்திங் ஏதோ வந்து இப்போ ரீசன்ட் பாஸ்ட்டோ இல்லை கப்புள் ஆஃப் இயர்ஸ் பிஃபோர் ஏதோ சம்திங் ஏதோ நடந்திருக்கு உங்கள் லைஃப்பில். ஸோ அதை நினச்சி நீங்கள் வந்து ரொம்ப வந்து ஒரு மன உளைச்சலாக ஒரு டிப்ரெஷனில் வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து மேபி இது வந்து ஒரு உங்கள் மேரேஜ் பற்றின ஒரு லவ் லவ் அண்ட் மேரேஜ் அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமாக இருக்கலாம் சிலருக்கு. சிலருக்கு வந்து எஸ்பெஷலி இது வந்து ரிலேஷன் சம் ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான இஷ்யூ மாதிரி தெரியுது. அண்ட் மேபி சிலருக்கு வந்து இது சிலருக்கு ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் லாஸ், ஃபினான்சியல் லாஸ் அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நீங்கள் ஒரு டிப்ரெஷனில் ஒரு மன போராட்டத்தில் இருக்கிறப்போ வந்து உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுடைய குருமார்களோ உங்கள் குலதெய்வமோ இல்லை நீங்கள் உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் பற்றி தெரியும், கார்டியன் ஏஞ்சல்ஸ், உங்களுடைய கார்டியன் ஏஞ்சல்ஸ் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு தெரியலை அப்படின்னாலும் உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் அவங்களையெல்லாம் அவங்கள பற்றி தெரியும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச என் ஏஞ்சல் என்னவோ அவங்கள வந்து கனெக்ட் பண்ணுங்கள், அவங்கக்கிட்ட ஒரு சொல்யூஷன் கேளுங்க அப்படிங்கிறதா உங்களுக்கு இன்றைக்கி உங்க கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஓகேங்களா? இல்லை உங்கள் குலதெய்வம் அவங்கள வந்து அவங்கக்கிட்ட சரண்டர் ஆகுங்க, அவங்கக்கிட்ட பாரத்தை ஒப்படைச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு மெசேஜ். வேணும்னா நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு முடிஞ்சால் ஒரு வேண்டுதல் கூட வச்சுட்டு வரலாம். ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் யாரை வந்து உங்களுடைய குருவா இல்லை கார்டியன் ஏஞ்சல் இல்லை உங்கள் குலதெய்வத்தை ரொம்ப பிடிக்கும்னா அவங்கக்கிட்ட உங்களுடைய இப்போதைய பாரத்தை வந்து ஒப்படைச்சிட்டு நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. அப்புறம்தான் வந்து உங்களால் வந்து ஒரு தெளிவான ஒரு மனநிலைக்கு வர முடியும், நிதானமாக நின்று யோசிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் வந்து இதை தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் தான் கிடைக்க போகுது. ஓகேங்களா? கண்டிப்பாக அது வந்து பாசிட்டிவான ரிசல்ட் தான் கிடைக்க போகுது. ஸோ அதனால் இப்போதைக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு நெகட்டிவ் சுச்சுவேஷன்னு, இந்த என்ன உங்களுக்கு பாஸ்டில் என்ன உங்களுக்கு ஹர்ட் பண்ணிச்சோ, வூண்டிங் ஆச்சோ, மனசு காயமாச்சோ, அந்த இன்சிடென்ட்ஸ் பற்றியெல்லாம் நீங்கள் வந்து மறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதை வந்து let go பண்ணுங்கள். இல்லை யாரையாச்சும் நினச்சி நீங்கள் ஃபர்கிவ் பண்ணணுமோ அவங்கள வந்து ஃபர்கிவ் பண்ணுங்கள் அப்படின்றது தான் வந்து இங்கே உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து இப்படியே இருக்கிற மாதிரி தோணலாம். பட் இது வந்து சீக்கிரம் வந்து சரியாக போகுது. அதில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் அவுட்கம் தான் வரப்போகுது. ஓகேங்களா? மேபி உங்களுக்கு அந்த லவ் மேரேஜ் வந்து சக்ஸஸ் ஆகலாம். இல்லை உங்களுக்கு அந்த ஃபினான்சியலாக இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகி நீங்கள் எதிர்பார்த்த அந்த இன்கம் வந்து வர ஆரம்பிக்கலாம், ப்ராஃபிட் கிடைக்கலாம். பிஸ்னஸில் ஆகட்டும், உங்கள் கேரியரில் மேபி ப்ரமோஷன் அந்த மாதிரி நீங்கள் இது வரைக்கும் தவற விட்ட வாய்ப்புகள், ப்ரமோஷன் அது மாதிரி எதுவும் இருந்ததுன்னா அது உங்களுக்கு கரெக்டான ஒரு டைமில் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய அந்த ஃபினான்சியல் நீடு நீங்கள் என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அதுவும் வந்து நல்லபடியாக உங்கள் கைக்கு வந்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது பாசிட்டிவ் அவுட்கம்மாக தான் வந்து உங்களுக்கு வந்து வரப்போகுது. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த இந்த பழசை பற்றி அது இதுன்னு போட்டு மனசை உழப்பிக்காமல் இருக்கிறதுக்கு, அந்த ஒரு மன போராட்டத்துலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு ஹனிசக்கிள் அப்படின்ற இந்த ஃப்ளவர் மெடிசன் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா எப்பயும் போல் வாட்டரில் நீங்கள் சார்ஜ் பண்ணி குடிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பைல் டூ நினச்சவங்களுக்கான ரீடிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பைல் த்ரீ நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கான ரீடிங் என்னென்னு பார்த்துடலாம்.
Okay, pile three number three நினச்சவங்களுக்கு இது வந்து நிறையா சுச்சுவேஷன்ஸ் தெரியுது. இந்த பைல் த்ரீ பார்க்குறவங்களுக்கு சிலர் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து உங்கள் மகன் மகளுக்கு வந்து மேரேஜுக்கான அலையன்ஸ் பார்த்துட்ருக்கலாம். அது இன்னும் அமைய மாட்டேங்குதே, வயசு மட்டும் போய்கிட்டே இருக்கே அப்படின்னுட்டு அந்த மாதிரி ஒரு மேரேஜ் அலையன்ஸ்க்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம். சிலருக்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து நீங்கள் காத்திருக்கலாம். இன்னும் டிலே ஆகுதே, எவ்வளோ வருஷம் ஆகுதே அப்படின்னு வந்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இருக்கலாம் நீங்கள். இல்லை சிலருக்கு வந்து ஒரு தீராத ஒரு நோயாக இருக்கலாம். இல்லை சிலருக்கு வந்து என்ன ஒரு வேறு ஒரு உங்களுக்கு உங்கள் பர்சனலில் வந்து வேறு ஏதாச்சும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். அதாவது இதுக்கு வந்து கடவுள் தான் மனசு வைக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த பைல் த்ரீ நினச்சவங்க உங்கள் மனநிலை வந்து என்ன அப்படின்னா, நமக்கு வந்து கடவுள் கண்ணை திறந்தால் தான் உண்டு அப்படிங்கிற மாதிரி உங்கள் பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, மேரேஜ் அலையன்ஸு, சிலருக்கு வந்து அந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம், எத்தனை டாக்டர் பார்த்தாலும் இன்னும் தீர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி. சிலருக்கு வந்து ஒரு ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ பைல் த்ரீ நினச்சவங்க உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, அதாவது இந்த நியர் ஃப்யூச்சர், ஓகேங்களா, ரொம்ப கூடிய சீக்கிரத்துலேயே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சிருக்கக்கூடிய விஷயத்தில் நல்ல ஒரு திருப்பம் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது, சரிங்களா? நீங்கள் வந்து நீங்கள் எந்த இடத்துல வந்து நீங்கள் பேசணுமோ அந்த இடத்துல வந்து நீங்கள் கரெக்டாக வந்து உங்களுடைய உங்களுடைய உங்கள் சைடில் உங்கள் மனசில் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் யார்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்களோ உங்களுடைய பிரச்சனையை பற்றி அதை வந்து கரெக்டாக வந்து எடுத்து சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டாக்டர்கிட்டயே போகிறீங்க அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனையை வந்து கரெக்டாக நம்மளுக்கு என்னெல்லாம் சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு சொன்னால் தான் அவங்க வந்து அதுக்கு தகுந்தாப்புல ப்ராப்பர் டயக்னோஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அது மாதிரி இப்போ வேறு ஒரு லாயர்கிட்டயே போகிறீங்க அப்படின்னாலும் உங்கள் சைடு உள்ள என்னென்ன உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கோ, வேறு டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது சம்மந்தமாக நீங்கள் பேசுகிறப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் சொல்லணும். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு அலையன்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் அந்த உங்கள் நீங்கள் அந்த மீடியேட்டர், அந்த ப்ரோக்கர் பர்சன் மேபி யாராக இருக்கலாம், அவங்கக்கிட்ட நீங்கள் பேசுகிறப்போ அந்த கரெக்டான இன்ஃபர்மேஷன், ஒரு இதுதான் நான் நாங்கள் எதிர்பார்க்குறது வந்து இதுதான் அப்படின்ற மாதிரி அந்த என்னென்ன நீங்கள் சொல்கிறீங்களோ அதை வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் சொல்லணும். ஸோ இந்த பைல் த்ரீ நினச்சவங்க நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய த்ரோட் சக்கரா வந்து நீங்கள் வந்து கிளென்ஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? த்ரோட் சக்கரா வந்து கிளென்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அந்த ஹம் அப்படின்ற அந்த பீச் மந்த்ரா வந்து நீங்கள் சேண்ட் பண்ணலாம் ஒரு twenty four twenty one times அந்த மாதிரி. ஸோ நீங்கள் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் வந்து பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படியே நிற்க போகிறதில்ல. நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லபடியாக நல்ல பலனை தான் வந்து கொண்டு வரப்போகுது. ஸோ குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் இருக்குது. மேரேஜுக்காக எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல அலையன்ஸ் அமைஞ்சு சீக்கிரமே வந்து மேரேஜ் வந்து நல்லபடியாக ஆகும். அதே மாதிரி உங்களுக்கான கரெக்டான ஹெல்த் இஷ்யூஸ்னால கஷ்டப்படுறவங்க உங்களுக்கான ஒரு கரெக்டான டாக்டரு டயக்னோஸ் பண்ணுறதுக்கு அண்டு கரெக்டாக வந்து உங்களுக்கு க்யூர் பண்ணுறதுக்கான அந்த மெடிக்கேஷன் எல்லாம் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து உங்களுக்கு அமையும். ஓகேங்களா? ஸோ இந்த நியர் ஃப்யூச்சர் கூடிய சீக்கிரத்துலேயே வந்து உங்களுக்கு அமையும். இப்போதைக்கு நீங்கள் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக உங்களை எவ்வளோக்கு எவ்வளவு ரிலாக்ஸாக வச்சுருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களுக்கான அந்த எனர்ஜி உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் கிளென்ஸ் ஆகி உங்களுக்கான அந்த எனர்ஜி மாறுறப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த சேஞ்சஸ்லாம் நடக்க ஆரம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுவும் வந்து சீக்கிரமே நடக்க போகுது அப்படின்றது தான் வந்து ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ். நீங்கள் வந்து கடவுளேன்னு நீங்கள் வந்து சரணடைகிறது தான் வந்து இங்கே வந்து உங்கள் மனநிலையாக இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் கடவுள் நமக்கு மனசு வச்சா மட்டும்தான் உண்டு, எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது உங்கள் மனநிலை. ஸோ நீங்கள் வந்து அமைதியாக பொறுமையாக நீங்கள் உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குமோ அந்த கடவுளை வந்து நீங்கள் டெய்லி வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அவங்கள கும்பிட்டுட்டு வாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன பாட்டு பாடுவீங்களோ, என்ன நாம ஜபம் பண்ணுவீங்களோ, உங்களுக்கு என்ன செஞ்சால் உங்களுக்கு மனசில் வந்து ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸாக ஒரு ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த ஒரு ப்ராக்டிஸ் வந்து டெய்லி ரொட்டீனில் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து சீக்கிரமே வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயம் வந்து நல்ல ஒரு திருப்பமாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதில் வந்து நல்ல பலன் கிடைக்கும். அது வந்து நல்ல ஒரு பிளஸ்டு கிஃப்டாக இருக்கும் உங்களுக்கு அமையிறது. ஓகேங்களா? அந்த குழந்தையாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு அமையக்கூடிய அலைன்ஸாக இருக்கட்டும், நல்ல ஒரு காட்லி கிஃப்ட்டுங்கிற மாதிரி டிவைன் கிஃப்ட்டுன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு பைல் த்ரீ நினச்சவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஸோ நீங்கள் இந்த ஸ்வீட் செஸ்னட் அப்படின்ற அந்த ஃப்ளவர் மெடிசன் நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா தண்ணியில் வந்து சேன் பண்ணி சார்ஜ் பண்ணி குடிங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பைல் த்ரீ நினச்சவங்களுக்கான ரீடிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பேட்ச் ஃப்ளவர் ப்ராக்டிஸ்னர் தான், தெரபிஸ்ட் தான் நான், பிஎஸ்எஸ் சர்டிஃபைட் தெரபிஸ்ட் தான் நான். ஓகேங்களா? உங்களுக்கு பேட்ச் ஃப்ளவர் சம்மந்தமாக கன்சல்டேஷன் இல்லை ஃப்ளவர் மெடிசன்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். என்கிட்ட இருக்கிறது வந்து நான் யூகே இம்போர்ட்டட் கிட்ட தான் நான் வச்சுருக்கேன். அதிலேருந்து தான் நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ட்ராப்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை பில்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு நான் இந்த ஒன் கிராம் பாட்டில் அந்த பவுச் ஒன்று போட்டிருக்கேன். இது வந்து ஃபுல் கிட்டு. ஓகேங்களா? இதுவும் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஹேண்டியாக நீங்கள் கேரி பண்ணிட்டு போகிற மாதிரி இந்த ஒரு ஃபுல் கிட்டு கிடைக்கும். இது வந்து டூ கிராம் பாட்டில். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்டு கிளென்சரும் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இது நான் ஆல்ரெடி வந்து நம்ம கம்யூனிட்டி பேஜ்லேயும் போட்டிருக்கேன். ஸோ ஏற்கனவே ஒரு இன்னொரு வீடியோலையும் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஃப்ளவர் மெடிசின்ஸ் பற்றி நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து எல்லோரும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை ஃப்ளவர் மெடிசின் சம்மந்தமாகவும் ஏதாச்சும் வீடியோஸ் போடணும் அப்படின்னாலும் எனக்கு சொல்லுங்கள். ஸோ இந்த ஃப்ளவர் மெடிசின்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சம்மர் ஏப்ரல் மேலே வந்து உங்களுக்கு வந்து கன்செஷனில் ஆஃபரில் கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து buy one get one cleanser. இதுவும் வந்து உங்களுக்கு டென் டென் பர்சன்ட் வந்து கன்செஷனில் கிடைக்கும். ஓகேங்களா? ஓவரால் அமௌண்ட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வேறு எதுவும் டவுட் இருந்ததுனாலும் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்கள் டவுட் கேளுங்க. Okay, thank you. And நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அது வந்து இன்னும் சப்போர்ட்டிவாக இருக்கும் நம்ம சேனல் வளர்கிறதுக்கு. நானும் இன்னும் நிறையா டிஃப்ரெண்ட் டைப்பான ரீடிங் ஸ்ப்ரெட்டெல்லாம் போட்டு நான் நிறைய டிஃப்ரெண்ட் ரீடிங்ஸ் வந்து ட்ரை பண்ணணும்னு வந்து நினச்சிருக்கேன். ஸோ நீங்கள் எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து நான் எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ச சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு ஆல்ரெடி நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைப் மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் மேலே போய்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் இன்னும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம சீக்கிரமே வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து க்ராஸ் பண்ணிடலாம். ஸோ அது இன்னும் நமக்கு எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப thanks. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப thanks. Okay, any doubts எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.